இல்லாத வைக்க. சிலருடைய மொபைலில் வந்து இந்த ரம்மி விளையாட்டு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரம்மி விளையாட்டு உங்களுக்கு எதுக்கு? ஒரு ஆண்டவருடைய பிள்ளை ரம்மி விளையாட்டு விளையாடலாமா? அது சூதாட்டம் அல்லவா? அந்த சூதாட்டத்தில் எப்படி கலந்துக்கலாம் நீங்க? ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. பைபிள் இல்லை, பைபிளுக்கு ரிலேட்டடான ஆப் இல்லை. ஆனால் சினிமா பாட்டு கேட்குற ஆப் இருக்குது, சினிமா படம் பார்க்குற ஆப் இருக்குது, என்னென்னமோ என்னென்னமோ இல்லை. ரொம்ப இப்போ ட்ரிபிள் சிக்ஸ் என்ன அப்படின்னா, இந்த அறுநூற்றி அறுபத்தி ஆறு முத்திரை வச்சிருக்கிறவன் அந்த மாதிரி ஆப் அவனுக்கு தான் சொந்தமானது. பாவம் ஆன்டி கிரைஸ்ட் தான் சொந்தமானது. எப்பா ஏற்கனவே என்னுடைய ஆப்பை நீ யூஸ் பண்றப்பா, நீ யூஸ் பண்ணிட்டு தான் இருக்க, நீ என் பையன் தான், நீ என் பொண்ணு தான் அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளோ நேரமாகும்? அதனால சோசியல் மீடியா எதுக்கு விடக்கூடாதுன்னா, முக்கியமானதை எடுத்து போட்டு முக்கியம் இல்லாத ஒன்றிலே உங்களை வழி நடத்துறதுக்கு. எப்பா உனக்கு நிறைய வேலை இருக்குது சிஸ்டர், உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, நிறைய வேலை இருக்குது. கர்த்தர் சொல்லுகிறார், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ போக வேண்டிய தூரம். பிரதர், உங்களுடைய சம்பாத்தியம் ரொம்ப பெருசு. ஆண்டவர் உங்களை ரொம்ப பெரிய அளவில் கொண்டு போறது கர்த்தர் எதிர்பார்க்கிறார், கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்றதுக்கு ஆண்டவர் உன்னை அழைக்கல. இந்த மாதிரி உட்கார்றதுக்கு ஆண்டவர் உங்களை அழைக்கல. உங்களை சுற்றி ஆயிரக்கணக்கான வேலைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களை சுற்றி ஆயிரக்கணக்கான பொறுப்புகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிய எழுப்புதலை கர்த்தர் செய்ய போறாரு. நஷ்டம் வந்துச்சுன்னு நினைக்காதீங்க, தோல்வின்னு நினைக்காதீங்க. ஏன் தோல்வி? ஏன் நஷ்டம்? ஏன் நஷ்டம்? உலகத்துல இருக்கிறவன் பாருங்க, எவ்வளவு ஞானமா இருக்கிறான் பாருங்க. காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே அவங்க அப்பா அவனுடைய பிசினஸை கையில எடுத்து, அந்த பையன் அவனுடைய மொபைல் கையில ஒரு லட்சம் ரூபா மொபைல் வச்சிருக்கிறான். ஆனா அந்த ஒரு லட்சம் ரூபா மொபைல்ல அவனுடைய பிசினஸ்க்கான ஆப் தான் வச்சிருக்கிறான். அவனுடைய பிசினஸ் மெம்பர்ஸ்னுடைய போன் நம்பர்ஸ், அவன் அனுப்புகிற வாட்ஸ்அப், அவன் பேசுகிற கால்ஸ், இது எல்லாமே எது சம்பந்தப்பட்டிருக்குன்னா பிசினஸ் சம்பந்தப்பட்டு தான் இருக்குது. அவன் ஒரு போன் பண்ணி ரெண்டு ஒருத்தர்கிட்ட பேசினான்னா ஐநூறு ரூபாய் லாபம் இல்லாம அவன் பேச மாட்டேங்கிறான். அவன் ஒருத்தருக்கு வாட்ஸ்அப் பண்ணான் அப்படின்னா அவனுடைய கம்பெனியுடைய கொட்டேஷனை அவனுடைய கம்பெனியுடைய என்வெல்ப்மெண்ட் தான் அனுப்புறான். ஆனா ஆண்டவருடைய பிள்ளை, வேதத்தை வாசிக்கிற பிள்ளை தன்னுடைய மொபைல்ல வாட்ஸ்அப் அனுப்பும் போது நீ அனுப்புற வாட்ஸ்அப்பினுடைய அந்த படம் என்ன படம், நீ அனுப்புற அந்த ரிசல்ட் என்னது, அதுல என்ன யூஸ், உனக்கு என்ன லாபம், நீ போஸ்ட் பண்ற அந்த போஸ்ட்ல என்ன லாபம்? உலகத்துல இருக்கிற மனுஷன் இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்டை போட்டுட்டு அவன் போடுற போஸ்ட் என்ன அப்படின்னா அவனுடைய ஃபியூச்சரை போடுறான், அவனுடைய பிசினஸை போடுறான். ஆனா நம்ம நிறைய பேர் தேவையில்லாத ஏதோ ஒரு போட்டோ போட்டு நம்மளே போட்டோ பிடிச்சிட்டு எத்தனை லைக் வரும், எத்தனை கமெண்ட்ஸ் வருதுன்னு பார்த்தா அதனால என்ன பிரயோஜனம் உனக்கு? உன் எதிர்காலம் ஒன்றும் இல்லாம போகணும். நீ